நாள் 2025 ஏப்ரல் 5. கோவை மாவட்டம் Annur பக்கத்தில் இருக்கிற கஞ்சப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட வீட்டில் அன்னைக்கு ஒரு சோகமான சூழ்நிலை நிலவுச்சு. காரணம், அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த மயிலாத்தாள் அப்படிங்கிற 70 வயதான பெண்மணி இறந்து போயிருந்தாங்க. அந்த குடும்பத்தோட மிக முக்கியமான ஆளாக இருந்த அவங்களோட இறப்பால் அந்த குடும்பத்தினரும் உறவினர்களும் கண்ணீர் மல்க அழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்க இறப்புக்கு வந்தவங்க பெரும்பாலானோர் அவங்களுக்கு நல்லா வயசாயிடுச்சு, நிம்மதியாக தூக்கத்திலேயே இறந்து போயிட்டாங்கன்னு அவங்க இறப்பை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பல வருஷங்களாக அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த வயதான பெண்மணியோட இறந்த உடல் இறுதியாக அடக்கம் செய்யப்படுறதுக்காக அந்த வீட்டில் இருந்து எடுத்து செல்லப்பட்டுச்சு. மயிலாத்தாளோட மகள் வழி பேரந்தான் அவங்களுக்கான இறுதி சடங்குகள் எல்லாத்தையும் பண்ணாரு. அன்னைக்கு இரவு வரைக்குமே அவங்க குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் எல்லாரும் அவங்கள நினைச்சி அழுதும் அவங்கள பத்தின விஷயங்களை பேசியும் தங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்க. அடுத்த ஓரிரு நாட்கள்ல மயிலாத்தாளோட இறப்புக்கு வந்திருந்த உறவினர்கள் எல்லாரும் தங்களோட வீட்டுக்கும் கிளம்பி போனாங்க. அந்த வீட்டில் பல முக்கியமான முடிவுகளை எடுத்த மயிலாத்தாள் இல்லாம அந்த வீடு ஒரு நிசப்தமாக இருந்துச்சு. இப்படியே நாட்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீடு பழைய இயல்பு நிலைக்கும் திரும்பிச்சு. ஆனா அந்த இயல்பு நிலையில ஒரு மர்மமும் இருந்துச்சு. மயிலாத்தாள் மாரடைப்பு வந்து தான் இறந்து போனாங்கன்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மாரடைப்புல இறந்து போகல, அவங்க சாகணும்னு நடந்த ஒரு படுகொலையில தான் அவங்க உயிர் பிரிஞ்சுதுங்கிறது அந்த வீட்டில் இருந்த ஒரு நபரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. மயிலாத்தாள் இறந்து போனதுல இருந்து அடுத்த 5 மாசங்கள்ல அந்த வீட்டில் நடக்க போற இன்னொரு விபரீதமான சம்பவம் தான் மயிலாத்தாளோட கொலையை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துச்சு. அப்படி 5 மாசத்துக்கு அப்புறமா அந்த வீட்டில் நடந்த அந்த விஷயம் என்ன, மயிலாத்தால கொலை பண்ணது யாரு, இந்த கொலை எதுக்காக நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nadandhadhuenna. கோவை மாவட்டம் Annur பக்கத்தில் இருக்கிற கஞ்சம்பள்ளியை சேர்ந்தவர் தான் 38 வயசான லோகேந்திரன். லோகேந்திரன் ஒரு ஃபைனான்சியராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தோட ஒன்றிய செயலாளராகவும் ஒரு பொறுப்பில் இருந்தார். இவரோட 27 வயது மனைவி தான் ஜாய் மெட்டில்டா. பல மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செஞ்ச மெட்டில்டா ஒரு சில காரணங்களால் வேலைக்கு போக முடியாத சூழல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் தான் இருந்தாங்க. லோகேந்திரன் ஜாய் மெட்டில்டாவோட காதல் திருமணம் 7 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. இவங்களுக்கு 6 வயசுல ஒரு மகன் இருந்தான். மேலும் லோகேந்திரனோட பெற்றோர்கள் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடியே இறந்து போயிருந்தாங்க. அதனால தன்னோட தாய் வழி பாட்டியான மயிலாத்தாளோட 5 மாசங்கள் முன்னாடி வரைக்கும் அவங்க எல்லாருமே ஒரே வீட்டில் ஒன்னா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மயிலாத்தாளோட இறப்புக்கு அப்புறமா கொஞ்ச நாட்கள்லேயே அவங்க வீடு இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு. வெளியில இருந்து பார்க்கும்போது இவங்க குடும்பத்துல பெருசா எந்த பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு தான் ஊர்க்காரங்களுக்கு தோணுச்சு. ஆனா உண்மையில அவங்க குடும்பத்துல ஒரு மோசமான விஷயம் நடந்துகிட்டு இருந்துச்சு.
நாள் 2025 அக்டோபர் 23. நேரம் அதிகாலை 2 மணியை நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. லோகேந்திரன் தன்னோட வீட்டில் நல்லா அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அந்த வீட்டோட கதவு மெதுவா திறக்கப்படுற சத்தம் அவருக்கு கேட்டுச்சு. சரி, தன்னோட மனைவியோ அல்லது மகனோ இயற்கை உபாதைக்காக தான் கதவை திறந்து வெளியே போறாங்கன்னு நினைச்சாரு லோகேந்திரன். அப்போ திடீர்னு யாரோ ஒருத்தர் தன்னோட முகத்துல எதையோ வச்சு அமுக்குற மாதிரியான ஒரு உணர்வு அவருக்கு ஏற்பட்டுச்சு. தனக்கு வந்த அந்த கனவுல இருந்து எழும்பணும்னு நினைச்சு லோகேந்திரன் மூச்சு விட முடியாம பதறி அடிச்சபடி எழும்புறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனாலும் அவரால் எழும்ப முடியல. தூக்கத்துல இருந்து முழிச்சிட்டாலும் படுக்கையில இருந்து எழும்ப முடியலையேன்னு ஒரு சில வினாடிகள் குழம்பி போன லோகேந்திரன் யாரோ ஒருத்தர் உண்மையாவே தன்னோட முகத்துல எதையோ வச்சு அமுக்குறாங்கன்னு உணர்ந்தாரு. தன்னோட மகன் விளையாட்டா அப்படி அமுக்குறானான்னு ஒரு சின்ன யோசனை வந்தாலும் அவரோட முகத்துல போடப்படுற அந்த அழுத்தமே தன்னை அமுக்கிறது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு ஆண் தான்னு லோகேந்திரனுக்கு புரிஞ்சுது. உடனடியா சுதாரிச்சு தன்னை போட்டு அமுக்குற அந்த கைகளை அவர் கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அந்த தாக்குதல்ல இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணாரு. எதிர்த்தரப்புலையும் லோகேந்திரன் தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயங்கரமா தலையணை மூலமா அவர் முகத்துல அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு குறைவா நடந்த அந்த போராட்டத்துல லோகேந்திரன் தன்னோட மொத்த பலத்தையும் காட்டி தன்னை அமுக்க நினைச்ச அந்த நபரை கீழே தள்ளிவிட்டாரு. இருட்டான அந்த ரூம்ல கீழே விழுந்த அந்த நபர் எக்காரணத்தை கொண்டும் லோகேந்திரன் கிட்ட மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக உடனடியாக அந்த ரூம்ல இருந்து ஏற்கனவே திறந்திருந்த வீட்டோட பின்பக்க கதவு வழியா வெளியே போய் சுவர் ஏறி குதிச்சு அந்த இடத்தை விட்டே தப்பி போனாரு. தன்னை யாரோ மர்மமான முறையில தாக்க வந்துட்டாங்களே அப்படிங்கிற அதிர்ச்சியில அந்த ரூம்ல இருந்த லைட்டை ஆன் பண்ண லோகேந்திரனுக்கு இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது அதே ரூம்ல தான் அவரோட மனைவியான மெட்டில்டா ரொம்ப பதட்டத்தோட லோகேந்திரன் பக்கத்திலேயே நின்றுகிட்டு இருந்தாங்க. தன்னை யாரோ ஒருத்தர் தாக்குறாங்க அப்படிங்கிறது தான் தாக்கப்படுற அந்த நொடிகளில் தான் லோகேந்திரனுக்கே தெரியும். மேலும் அந்த ரூம்ல இருந்து பெருசா எந்த ஒரு சத்தமும் வெளியே போகலை. அப்படி இருக்கும்போது தன்னோட மனைவி எப்படி இவ்வளவு சீக்கிரமா அந்த ரூமுக்கு வந்தாங்க? அதே போல எவனோ ஒருத்தன் தன்னை தாக்குற சூழ்நிலையில கூட அந்த நபர்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்ம மனைவி எந்த வகையிலையும் முயற்சி செய்யலையே, குறைஞ்சபட்சம் ஒரு அலறல் சத்தம் கூட கொடுக்கலையே அப்படின்னு லோகேந்திரன் யோசிக்கும் போதே அவரோட மனைவியான மெட்டில்டாவோட பாடி லாங்குவேஜ் அண்ட் ஃபேஸ் ரியாக்ஷனே அவங்கள காட்டி கொடுத்துச்சு. மேலும் வீட்டோட பின்பக்க கதவு ஆல்ரெடி திறந்து இருந்தது. இது எல்லாத்தையும் வச்சு தன்னை கொலை பண்ண வந்த அந்த நபருக்கு தன்னோட மனைவியும் உடந்தையா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது லோகேந்திரனுக்கு உடனடியாக புரிஞ்சுது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது தன்னை தாக்குன அந்த நபர் யாரு அப்படிங்கிறத கூட லோகேந்திரன் சரியா கணிச்சாரு. பதட்டத்துல இருந்த மெட்டில்டா கிட்ட லோகேந்திரன் வந்தது யாரு, அந்த நாகேஷ் தானேன்னு கேட்டதுக்கு மெட்டில்டா ஆமா அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையை மட்டும் பதிலா சொன்னாங்க.
தன்னோட மனைவியே தன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு ஆத்திரப்பட்ட லோகேந்திரன் உடனடியாக Annur போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த தகவலை சொன்னார். இதுக்கப்புறமா சம்பவ இடத்துக்கு வந்த Annur போலீஸ் மெட்டில்டாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய் விசாரணை பண்ணாங்க. லோகேந்திரனை அவரோட மனைவி மெட்டில்டா தன்னோட ரகசிய காதலனான நாகேஷ் கூட சேர்ந்து கொலை பண்ண முயற்சி பண்ணது போலீஸோட முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்துச்சு. தப்பிப்போன நாகேஷ் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதால தமிழக கர்நாடக எல்லைப்பகுதியில் உள்ள சோதனை சாவடிகளில் நாகேஷோட நடமாட்டம் இருக்கான்னு கண்காணிக்கப்பட்டுச்சு. மெட்டில்டா போலீஸால கூப்பிட்டு போகப்பட்டதுக்கு அப்புறமா சுமார் 6 நாட்கள் வரைக்கும் அவங்க போலீஸ் கஸ்டடியில தான் இருந்தாங்க. இந்த நிலையில அக்டோபர் 28 அன்னைக்கு திரும்பவும் கர்நாடகாவில் இருந்து கஞ்சப்பள்ளிக்கு கார்ல வந்த நாகேஷை அங்க சோதனையில ஈடுபட்டிருந்த போலீஸ் கண்டறிஞ்சு அவரை கைது பண்ணாங்க. மெட்டில்டா கிட்டையும் நாகேஷ் கிட்டையும் ஒரே இடத்துல வச்சு தனித்தனியா விசாரணை செய்யப்பட்டுச்சு. லோகேந்திரனை கொலை செய்யறதுக்கு நடந்த கொலை முயற்சி அப்படிங்கிற பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடந்த இந்த வழக்கு விசாரணையில ஒரு மிகப்பெரிய திருப்பம் போலீஸுக்கு காத்திருந்துச்சு. விசாரணையில நாகேஷ் சொன்ன விஷயங்களை கேட்டு போலீஸ் வாயடைச்சு போனாங்க. அப்படி நாகேஷ் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வழக்கு சம்பந்தமான முழு தகவல்களோட பார்க்கலாம். லோகேந்திரனோட 27 வயது மனைவியான மெட்டில்டா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுக்கு முன்னாடி 2024 காலகட்டத்தில் Annur இல் இருக்கிற ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வேலை செஞ்ச இந்த கம்பெனி ஓரளவுக்கு பெரிய கம்பெனி அப்படிங்கிறதால இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் இந்த கம்பெனியோட கிளைகள் செயல்பட்டு வந்துச்சு. அப்படி அந்த கம்பெனியோட ஒரு கிளையான கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற சிக்பல்லாப்பூர் மாவட்டத்தோட சிந்தாமணி தாலுகா மின்டிபல் பகுதியில் செயல்பட்டு வந்த ஒரு கிளையில நாகேஷ் அப்படிங்கிற 25 வயது இளைஞர் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தார். இந்த மெட்டில்டாவும் நாகேஷும் ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சதால கடன் வாங்குறவங்களோட வீடுகளை அப்ரூவல் செய்யறது சம்பந்தமாக இவங்க அடிக்கடி லேப்டாப் மற்றும் செல்போனில் வீடியோ கால் பேசுறது அவங்களோட ஒர்க் சுச்சுவேஷனாக இருந்துச்சு. இப்படி ஒர்க்கு சம்மந்தமாக மட்டும் பேசின இவங்க ஒரு கட்டத்தில் அந்த லிமிட்டை தாண்டி பர்சனல் விஷயங்களையும் பேச ஆரம்பித்தாங்க. இவங்களோட இந்த பர்சனல் டாக் பின்னாடி ஒரு அளவை தாண்டி இல்லீகல் அஃபேராகவும் மாறுச்சு. அது வரைக்கும் வீடியோ காலில் மட்டுமே பேசின இவங்க அதுக்கப்புறமா நேர்லேயும் மீட் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. இந்த நிலையில் 2024 அக்டோபர் 11 அன்னைக்கு நாகேஷ் கர்நாடகாவில் இருந்து வந்து Annur இல் இருக்கிற ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கினாரு. மெட்டில்டாவும் ஒர்க் விஷயமா ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி நாகேஷை போய் சந்திச்சாங்க. இதே போல இதுக்கு அடுத்ததா 2024 டிசம்பர் 2ஆம் தேதியும் நாகேஷ் அதே லாட்ஜில் வந்து தங்கினாரு. மெட்டில்டாவும் அவரை பார்க்கறதுக்காக வீட்டை விட்டு கிளம்பி போனாங்க. வழக்கமாக வேலைக்கு போகிற டைமை விட அன்னைக்கு மெட்டில்டா கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டை விட்டு கிளம்பி போயிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு மெட்டில்டா தன்னோட கணவர்கிட்ட வசமாக சிக்க போகிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் அவங்க வீட்டில் நடந்துச்சு. லோகேந்திரன் மெட்டில்டா தம்பதியோட 6 வயசு பையன் ஸ்கூலுக்கு கிளம்பும் போது தன்னோட ஒரு புக்கு காணாம போயிருக்கிறத அவன் கவனிச்சான். வீடு ஃபுல்லா தேடி பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதுக்கு முதல் நாள் அந்த புக்கை அவன் தன்னோட அம்மாவோட ஸ்கூட்டர் டிக்கியில வச்சது அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு.
உடனடியாக இந்த விஷயத்தை தன்னோட அப்பா கிட்ட சொல்ல லோகேந்திரன் தன்னோட மனைவியான மெட்டில்டாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தாரு. ஆனால் மெட்டில்டாவோட ஃபோன் நம்பர் not ரீச்சபிள்ல இருந்துச்சு. இதுக்கப்புறமா தன்னோட பையனை கூப்பிட்டுக்கிட்டு மெட்டில்டா வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸுக்கு போய் பார்த்தாரு. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது அங்கே இருந்தவங்க உங்களோட ஒய்ஃப் இன்னைக்கு வேலைக்கே வரலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட ஒய்ஃப் வேலைக்கும் வரல, அவங்களோட மொபைலும் நாட் ரீச்சபிள்ல இருக்கு. வர்ற வழியில அவங்களுக்கு என்னாச்சு ஏது ஆச்சுன்னு ஒரு பதட்டத்துல லோகேந்திரன் இருந்திருக்காரு. அந்த ஊர் முழுக்க இருக்க தெரிஞ்சவங்க வீடு, சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் அப்படின்னு எங்கேயாச்சும் மெட்டில்டா இருக்காங்களான்னு தேடி பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இதுக்கப்புறமா தன்னோட பையனுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு அந்த பையனை ஸ்கூல்லையும் போய் விட்டுருக்காரு. இதுக்கப்புறமா லோகேந்திரன் பைக்ல தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஒரு லாட்ஜில் இருந்து மெட்டில்டா வெளியே வரதை அவர் பார்த்திருக்காரு. உடனடியா மெட்டில்டா கிட்ட போய் என்ன இங்கிருந்து வர்ற, என்ன விஷயம்னு கேட்க மெட்டில்டா பதட்டத்துல ஏதேதோ சொல்லி சமாளிச்சிருக்காங்க. தன்னோட ஆபீஸ் சம்பந்தமான ஒரு மீட்டிங் இங்க நடந்ததாகவும் அதுக்காக தான் இந்த லாட்ஜுக்கு வந்தேன்னும் மெட்டில்டா சொல்லியிருக்காங்க. ஆனா மெட்டில்டா ஏதோ பொய் சொல்றாங்கன்னு சந்தேகப்பட்ட லோகேந்திரன் அவங்க மீட்டிங் நடந்ததா சொன்ன ரூமுக்கு போய் பார்த்தப்போ அங்கே இருந்த நாகேஷோட தோற்றத்தை பார்த்து அங்கே மீட்டிங் நடக்கலை, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் ஏதோ நடந்திருக்குங்கிறத உறுதிப்படுத்தினாரு. இதை தொடர்ந்து அன்னைக்கு லோகேந்திரனுக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையில கடுமையான வாக்குவாதங்கள் நடந்துச்சு. லோகேந்திரன் இந்த விஷயத்தை மெட்டில்டா வேலை செய்யக்கூடிய கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட்டாக சொன்னார். இதன் அடிப்படையில் அந்த நிறுவனம் மெட்டில்டா மற்றும் நாகேஷ் இவங்க ரெண்டு பேரையுமே வேலையில இருந்து நீக்கினாங்க. முடிவா மெட்டில்டா தான் தப்பு பண்ணிட்டதாகவும் இனிமே இந்த மாதிரியான தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னும் லோகேந்திரன் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அன்னையில இருந்து மெட்டில்டா எந்த வேலைக்கும் போகாம வீட்டிலேயே லோகேந்திரனோட பாட்டியான மயிலாத்தாளுக்கு துணையா வீட்டிலேயே ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாங்க. என்னதான் நாகேஷுடனான தொடர்பால வீட்டில் பிரச்சனைகள் நடந்து மெட்டில்டாவோட வேலையே போயிருந்தாலும் அவங்க கணவருக்கு தெரியாம நாகேஷ் கூட அவங்க தொடர்புல தான் இருந்தாங்க. இந்த நிலையில 2025 ஏப்ரல் 4 லோகேந்திரன் தன்னோட வேலை விஷயமா மதுரைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு அவர் மதுரைக்கு கிளம்பி போனாரு. அன்றைய தினம் லோகேந்திரன் வீட்டில் இல்லாத சூழ்நிலையில வீட்டில் இருந்த மயிலாத்தாலும் பக்கத்துல இருந்த ஒரு உறவினரை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் நாகேஷ் மெட்டில்டா இருந்த அந்த வீட்டுக்கு வந்தாரு. அங்க அவங்க ரெண்டு பேரும் இன்டிமேட்டாவும் இருந்தாங்க. தங்களை கவனிக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அவங்க கிட்ட இருந்துச்சு. இதே சமயத்துல உறவினர் வீட்டுக்கு போயிருந்த மயிலாத்தாள் திரும்பவும் அந்த வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ மெட்டில்டாவோட ரூம்ல இருந்து ஏதோ ஒரு ஆணோட குரல் வந்ததை மயிலாத்தாள் கவனிச்சிருக்காங்க. அந்த ரூம் கிட்ட போய் பார்க்கும்போது சில மாசங்களுக்கு முன்னாடி தன்னோட குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தின நாகேஷ் கூட மெட்டில்டா இருந்ததை பார்த்து மெட்டில்டா கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க.
என்னோட பேரன் அவ்வளவு சொல்லியும் உன்னோட வேலையே போயும் கூட ஸ்கூல் படிக்கிற வயசுல ஒரு பையன் இருக்கிற நிலையில உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு மயிலாத்தாள் மெட்டில்டாவை கண்டிச்சாங்க. அப்போ மெட்டில்டா இந்த விஷயத்த தன்னோட கணவர்கிட்ட சொல்லிடாதீங்கன்னு மயிலாத்தாள் கிட்ட கெஞ்சி கேட்டிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் லோகேந்திரனுக்கு தெரிஞ்சாதான் சரியா இருக்கும்னு முடிவு பண்ண மயிலாத்தாள் தான் கண்டிப்பா இந்த விஷயத்த லோகேந்திரனுக்கு தெரியப்படுத்த போறதா மெட்டில்டா கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால பதட்டமான மெட்டில்டாவும் நாகேஷும் லோகேந்திரனுக்கு தெரிஞ்சா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், அதனால இந்த விஷயம் லோகேந்திரனுக்கு தெரியக்கூடாது, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. மயிலாத்தாள் தன்னோட பேரனான லோகேந்திரனுக்கு கால் பண்ணி பேச முயற்சி பண்ண அதே சமயத்துல நாகேஷும் மெட்டில்டாவும் சேர்ந்து மயிலாத்தாள் முகத்துல ஒரு துணியை வச்சு அமுக்குனாங்க. இதுல மூச்சு திணறல் ஏற்பட்டு மயிலாத்தாள் கொஞ்ச நேரத்திலேயே உயிரிழந்தாங்க. மயிலாத்தாள் உயிரிழந்ததுக்கு அப்புறமா நாகேஷ் அந்த வீட்டுக்குள்ள வந்த வழியாவே திரும்பவும் பின்வாசல் வழியா சுவரேறி குதிச்சு அந்த ஊரை விட்டு கிளம்பி போனாரு. இதுக்கு அப்புறமா தான் மெட்டில்டா தன்னோட கணவருக்கு ஃபோன் பண்ணி மயிலாத்தாளுக்கு திடீர்னு மாரடைப்பு வந்துடுச்சு, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம்னு கிளம்பிட்டு இருக்கும் போதே அவங்க உயிரிழந்துட்டாங்கங்கிற விஷயத்த லோகேந்திரன் கிட்ட சொல்லியிருக்காங்க. மயிலாத்தாள் உண்மையாவே மாரடைப்புல தான் இறந்து போனாங்கன்னு லோகேந்திரன் உட்பட அந்த ஊர் மக்கள் எல்லாருமே நம்புனாங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு அவங்க உடலும் அடக்கம் செய்யப்பட்டுச்சு. மயிலாத்தாள் கொலை செய்யப்பட்டதுல இருந்து அவங்க உடல் அடக்கம் செய்யப்படுற வரைக்கும் நடந்தது கொலைதான்னு யாருக்கும் தெரிஞ்சு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துருமான்னு மெட்டில்டா ஒரு பதட்டத்திலேயே இருந்திருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் யாருக்கும் எந்த சந்தேகமுமே வரல. இதுக்கப்புறமாவும் நாகேஷும் மெட்டில்டாவும் தங்களோட ரகசிய காதலை கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஒரு கொலை பண்ணா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில போலீஸ்கிட்ட மாட்டிப்போம்னு நினைச்சிருந்த மெட்டில்டாவுக்கும் நாகேஷுக்கும் மயிலாத்தாளோட கொலை ஒரு தைரியத்தை கொடுத்துச்சு. ஒரு கொலையை தைரியமா பண்ணிட்டு கடைசி வரைக்கும் போலீஸ்கிட்ட சிக்காம இருக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையை அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துச்சு. அதாவது நம்மளோட தேவைக்காக நம்ம இன்னொரு கொலையை கூட பண்ணலாம், போலீஸ்கிட்ட மாட்டாம நம்மளோட வாழ்க்கையையும் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இதன் அடிப்படையில் தான் லோகேந்திரனை கொலை பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து மயிலாத்தாள் கொலை செய்யப்பட்டதுல இருந்து சுமார் 5 மாசங்கள் கழிச்சு, அதாவது அக்டோபர் 23 அன்னைக்கு தூங்கிக்கிட்டு இருந்த லோகேந்திரனை மெட்டில்டாவும் நாகேஷும் சேர்ந்து தலையணையால் அமுக்கி கொலை பண்ண முயற்சி பண்ணதும் அதுல லோகேந்திரன் தப்பிச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண நிகழ்வுகளும் நடந்துச்சு. மெட்டில்டா, நாகேஷ் இவங்க 2 பேரோட வாக்குமூலங்களுக்கு அப்புறமா போலீஸ் இவங்க 2 பேர் மேலையும் கொலை மற்றும் கொலை முயற்சி பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சு Annur நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைச்சாங்க. மயிலாத்தாள் கொலை செய்யப்பட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா புதைக்கப்பட்ட அவங்களோட உடலை கூடிய சீக்கிரத்தில் வெளியே எடுத்து சோதனை பண்ண போறதா போலீஸ் தரப்புல ஒரு தகவல் சொல்லப்பட்டுச்சு. இந்த சம்பவம் ஒரு குறிப்பிட்ட தனிப்பட்ட குடும்பத்தில் நடந்திருந்தாலும் சமீப காலங்களில் நம்மளோட மனித உறவுகளில் நேர்மை, நம்பிக்கை, மன்னிப்போட எல்லைகள் இது எல்லாம் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வலுவான ஆதாரமாக இந்த சம்பவம் இருக்குது. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.